அனைத்து தொகுதிகளிலும் தவெகவின் செல்வாக்கு உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. கடும் அப்செட்டில் முதல்வர் ஸ்டாலின். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெகவின் அரசியல் செயல்பாடு சற்று பின்னடைவாக பார்க்கப்படும் என அரசியல் வல்லுநர்கள் கருதி வந்த நிலையில், ஆனாலும் விஜய்க்கு குறையாத மவுஸ். எல்லா தொகுதிகளிலும் விஜய்க்கு பரவலான வாக்கு காணப்படுகிறது. சமீபத்தில் தமிழக முக்கிய நாளிதழ் ஒன்று வெளியிட்ட மத்திய அரசின் புலனாய்வு கருத்து கணிப்பின்படி விஜய் அவர்களின் தவெக இரண்டாம் இடத்தில் தற்போது வரை நீடித்து வருகிறது. அதாவது எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை தவெக கைப்பற்றக்கூடும் என புதிய கருத்து கணிப்பாக மத்திய அரசின் உளவுத்துறை கண்காணித்ததாக அந்த நாளிதழ் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதன்படியே தமிழகம் முழுவதும் உள்ள என அனைத்து தொகுதிகளிலும் இளம் பெண்கள் மற்றும் இளம் மகளிர் என குறிப்பிட்ட புதிய வாக்காளர்கள், முப்பது முப்பத்தைந்து வயதிற்குள்ள வாக்காளர்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றனர். அதாவது அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், ஒரு புதிய சக்தி நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளித்து வந்த அந்த நண்பர்களும் தற்போது விஜய் அவர்களுக்கு ஆதரவளிக்க தயாராகி வருவதாக இந்த களம் காட்டுகிறது. எனவே நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த தகவல் சென்றிருக்கிறது. ஒரு புதிய உத்வேகத்துடன் மூன்றாவது அணி அமைக்கும் முடிவை மேற்கொண்டு வருகிறார். செங்கோட்டையன் அவர்கள் இணைந்த பிறகு நிறைய அரசியல் அனுபவங்கள் அவர் கிடைத்திருக்கிறது. அதன் மூலம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் திருநாவுக்கரசர் போன்ற தலைவர்களையும் கட்சியில் இணைவதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. ஒருவேளை டிடிவி டிடிவி மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்தால் தென் மாவட்டங்களிலும் மிக வலுவாக தவெக வலுப்பெறும். அதேபோல கொங்கு மண்டலத்திலும் தவெக வலுப்பெறும். வட மாவட்டங்களில் பாமக அல்லது விசிகாவை தங்கள் பக்கம் இழுக்க விஜய் அவர்கள் முயற்சி செய்து வருகிறார். அதன் அடிப்படையிலேயே ராமதாஸ் தலைமையிலான பாமகவிலும் அன்புமணி அவர்கள் தலைமையிலான பாமகவிலும் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக பின்னணி தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தேர்தலில் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக வந்து பின்னடைவை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் விஜய் முந்தி செல்கிறார். மீண்டும் மீண்டும் விஜய் அவர்கள் முந்தி செல்வது, அவருக்கு கூடக்கூடிய அந்த கூட்டம் என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக அமையும் என அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலியை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.